Tamilnadu cooperative சொசைட்டில இருந்து ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெக்ரூட்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது கூட்டுறவு துறையில இருந்து அடுத்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க. மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து அப் டு வந்து அலுவலக உதவியாளர் பதவி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ல இருந்து நம்மளுக்கு டைரக்டா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மூன்று வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து டெப்டி டைரக்டர் வந்து மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், டெப்டி டைரக்டர்ல இருந்து பினான்ஸ் டிபார்ட்மெண்ட், அசிஸ்டன்ட் டைரக்டர்ல வந்து லீகல் டிபார்ட்மெண்ட். இந்த மூணுக்கு வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப் டு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து ஆஃப்லைன்ல தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி இங்க ஒரு செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும், அதே மாதிரி மார்க் ஷீட் வாங்கியிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிட்டி சர்டிபிகேட் வச்சிருந்திருக்கணும், அதே மாதிரி வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட் வச்சிருந்திருக்கணும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா application, so caste clearance certificate, so இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல செட் ஆஃப் டீடைல்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்க வாங்கி வச்சுட்டு அதோட டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இப்ப டெப்டி டைரக்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான எம்பிஏ வந்து முடிச்சிருந்திருக்கணும். ஸோ அதோட ரிலேட்டட் வந்து finance, marketing, economics, commerce, so insurance, banking sector, so இதோட ரிலேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டெப்டி டைரக்டர் பினான்ஸ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா same M B A two years three years வந்து முடிச்சுக்கணும், பினான்ஸ் மார்க்கெட்டிங் வந்து முடிச்சுக்கணும். சேம் இதோட ரிலேட்டட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆவது இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் லெவல் டென்னுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. அப் டு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா வந்து லா எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க, உங்களோட name, email I D, phone number, date of birth, retirement ஆன அதோட details, education qualification details, previous கம்பெனில வேலை பார்த்துருக்கக்கூடிய அந்த சேலரி டீடைல்ஸ், பேசிக், அதே மாதிரி என்ன ஒர்க் பண்ணீங்க, அதோடைய நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் வந்து என்ன, ஸோ இனிஷியல் அப்பாயின்மெண்ட் என்ன, எவ்வளவு பீரியட் ஒர்க் பண்ணீங்க, அந்த ஆர்கனைசேஷன் நேம் என்ன, அந்த ஆர்கனைசேஷன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டா, ஸ்டேட் கவர்மெண்டா, கோஆபரேட்டிவ் ஆர்கனைசேஷனா, அட்டானமஸா, பிஎஸ்ஓ, அதர்ஸா, கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கா, ஸோ இதுல வந்து எந்த மாதிரி ரிலேட்டட் கூடியதுன்னு சொல்லிட்டு அதோட டீடைல்ஸ், உங்களோட கம்யூனிட்டி சர்டிபிகேட், ப்ரூஃப் சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு டேட்டு, சிக்னேச்சர் இதை ஃபில் பண்ணிட்டு மேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், Facebook, இன்ஸ்டாகிராம்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.